ஹலோ மக்களே, வீடியோ போட கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஏன்னா நாங்க குடும்பத்தோட திருப்பதி போயிட்டு வந்தோம். அங்க போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒன்று தோணுச்சு, மக்கள் ஏன் அந்த கோயில் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தி ரிசர்ச் பண்ணதுல எனக்கு நிறைய சுவாரஸ்யமான உண்மைகள் கிடைச்சது. அதை கண்டிப்பா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட், உலகத்திலே மக்கள் அதிகமா தரிசனம் பண்ற கோயில் எதுனா டிடிடி தான், திருப்பதி திருமலா தேவஸ்தானம். ஒரு நாளைக்கு சராசரியா 50,000ல இருந்து 1 லட்சம் பக்தர்கள் தரிசனம் பண்றாங்க. அதுவே ஸ்பெஷல் டேஸ், ஏதாவது ஃபெஸ்டிவல் இல்ல நியூ இயர்னா 1,50,000ல இருந்து 2 லட்சம் பக்தர்கள் தரிசனம் பண்றாங்க. செகண்ட் இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட், இத்தனை பக்தர்கள் அந்த கோயிலுக்கு வராங்கல்ல, அப்ப அந்த கோயில் காணிக்கை எவ்வளவுன்னு யோசிச்சிருக்கீங்களா? உண்டியல் காணிக்கை மட்டும் ஒரு நாளைக்கு சுமார் 3.5 கோடி ரூபாய் வருது. அதுவே ஸ்பெஷல் டேஸ்னா 5 கோடி வரைக்கும் கூட போகும். அதுவே வருஷத்துக்கு 3000 கோடி வரைக்கும் போகும். இது வரைக்கும் பண்ண கலெக்ஷன்ல ஹைலைட் என்னன்னா 2023 வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சிங்கிள் டே கலெக்ஷனா 7.6 crore வந்திருக்கு. அதனாலதான் உலகத்திலேயே அதிக வருமானம் தரக்கூடிய ஒரே கோயில் திருப்பதி தான். தேர்ட் பாயிண்ட், திருப்பதினாலே லட்டு தான் ஃபேமஸ். அந்த லட்டை வச்சு எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா? வருஷத்துக்கு 500 கோடி வருமானம் வருது. ஃபோர்த் பாயிண்ட், முடி காணிக்கை. மொட்டை போறதை வச்சு மட்டுமே வருஷத்துக்கு 600 டன் முடி கிடைக்குது. அதை வச்சு 200 to 250 crore per இயருக்கு சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா யூரோப் அண்ட் அமெரிக்கன் கண்ட்ரீஸ்ல இந்தியன் ஹேருக்கு ரொம்ப டிமாண்ட் அதிகம். ஃபிஃப்த் பாயிண்ட், அபிஷேக பொருட்கள். திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு டெய்லி அபிஷேகம் பண்ற பொருட்கள் ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து இம்போர்ட் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சாஃப்ரான் ஸ்பெயின்ல இருந்து, கஸ்தூரி நேபாள்ல இருந்து, பிராக்ரன்ஸ் பாரிஸ்ல இருந்து, புனுங்கு பூன்னு சொல்லுவாங்க, அது சைனால இருந்து இம்போர்ட் பண்றாங்க. இந்த மாதிரி டெய்லி இம்போர்ட் பண்ணி வர வச்சுதான் திருப்பதிக்கு அபிஷேகம் பண்றாங்க. இதே மாதிரி நெய், பால், பழம் எல்லாம் திருப்பதி கோயில இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு கிராமம் இருக்கு. சோ அங்கிருந்து வர வைக்கிறாங்க. அந்த கிராமத்துக்கு வெளியாட்கள் யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இத பத்தின ஆர்டிக்கல் இந்தியா டுடேலயும் தினமலர்லயும் வந்திருக்கு. சிக்ஸ்த் பாயிண்ட், திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு பண்ற டெக்கரேட்டிவ் ஃபிளவர்ஸ் எல்லாம் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஓடையில போய் போட்டுருவாங்க. அது வேற ஒரு கிராமத்துக்கு போய் சேரும். இப்ப ரீசெண்டா ஒரு start up company one day கழிச்சு அந்த ஃபிளவர்ஸ்ல இருந்து ஊதுபத்தி சேரக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், திருப்பதி வெங்கடாச்சலபதி அலங்கரிக்கப்படுற ட்ரெஸ் டெய்லி யாரோ ஸ்பான்சர் பண்றாங்க.
அதுக்கு நீங்களும் ஸ்பான்சர் பண்ணணும்னா இப்ப அப்ளை பண்ணாலும் 10 இயர்ஸ் கழிச்சு தான் அந்த சான்ஸ் கிடைக்கும். அவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், நம்ம எல்லாருக்கும் தெரியும், கோயில்ல நான்வெஜ், டொபாக்கோ, லிக்வர் இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. பட் திருப்பதியில இதெல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னு தெரிஞ்சாலே யோசிக்கவே மாட்டாங்க, இமிடியேட் அரெஸ்ட் தான். இதே மாதிரி சம்பவம் 2020ல நடந்திருக்கு, அவங்களும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், திருப்பதி இருக்க திருமலாமலை உலகத்திலேயே செகண்ட் ஓல்டஸ்ட் மவுண்டைன் தான் திருமலாமலை. நெக்ஸ்ட் பாயிண்ட், திருப்பதி கோயிலோட ஏஜ் என்னன்னு பார்க்கலாம். இந்த கோயில் எப்ப கட்டப்பட்டுச்சுன்னு இது வரைக்கும் ஆர்கியாலஜிக்கல் ப்ரூஃப் எதுவுமே இல்ல. சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த மாதிரி தமிழ் இலக்கியங்கள்ல திருவேங்கடம்ன்ற வார்த்தை இருக்கு. சோ வடதிசை எல்லை திருப்பதின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதை வச்சு பாக்குறப்ப 2500ல இருந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து திருப்பதி கோயில் இருக்குன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் உண்மையாவே வெரிஃபை பண்ண இன்ஃபர்மேஷன்ஸ். ஆனா இதுக்கப்புறம் மித் அண்ட் பிலீவ்ஸ பார்க்கலாம். சுவாமி சிலைக்கு பின்னாடி உண்மையான முடி இருக்குன்னு இப்ப வரைக்கும் சொல்றாங்க. அடுத்து திருப்பதி சிலைக்கு பக்கத்துல காதை வச்சு கேட்டா பார் கடலோட அலையோசை கேட்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி சுவாமி சிலைக்கு முன்னாடி பல நூற்றாண்டுகளா ஒரு விளக்கு எரியுது. அது 24 ஹவர்ஸும் எரியுது. பட் அந்த விளக்கை எப்ப யார் ஏத்துனாங்கன்னு யாருக்கும் தெரியல. அடுத்து டெய்லி மார்னிங் அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த சுவாமி சிலையோட முகத்துல இருந்து வேர்வை துளி வருதுன்னு சொல்றாங்க. இத பத்தி இன்டர்நெட்ல நிறைய வெப்சைட்ஸ்லயும் போட்டிருக்காங்க. அதே மாதிரி திருப்பதி கோயில் இருக்கிறது மலை பிரதேசத்துல, அங்க கிளைமேட்டே சில்லுன்னு தான் இருக்கும். அந்த மாதிரி கிளைமேட் இருந்தும் பெருமாள் போட்டிருக்க நகை சூடா இருக்குன்னு சொல்றாங்க. இது மாதிரி திருப்பதியில நிறைய பிலீவ்ஸ் நம்பப்படுறாங்க. அடுத்து ஹிஸ்டரின்னு போயிட்டா திருப்பதியில இருக்கிறது முருகனா பெருமாளா, தமிழ்நாட்டுல இருந்து எப்படி ஆந்திராக்கு போச்சு, இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான உண்மைகள் இருக்கு. இத பத்தி உங்களுக்கு வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா வீடியோ போடுறேன். சோ இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். So thank you, bye.